வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா P C O D அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். அதாவது பெண்களுக்கு கருப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி, அதுக்கான தீர்வுகள் பற்றி தான் நீங்கள் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம என்ன தீர்வு, என்ன மாதிரியான மருந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. P C O D அப்படின்னா என்ன, எதனால் வருது, அது வராமல் நம்ம எப்படி தடுக்கணும், வந்த பிறகு எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்த பிறகு நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நாலு விதமான நான் மருந்து நான் சொல்ல போகிறேன். இந்த நாலு விதமான மருந்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது அந்த நாலு விதமான மருந்து என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெமெடி என்ன அப்படின்னா, இது வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த மாதிரி குச்சி குச்சாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம காயறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பனங்கிழங்கு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய கிழங்காக இருக்கும். அது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து காய போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகளையும் உங்களுக்கு கிடைக்கும். இதோட செடி கூட நிறைய பேர் வீட்டில் வந்து அழகுக்காக வளர்ப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அஸ்பரகஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது அதுதான் அதோட கிழங்கு தான் நமக்கு வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிடுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகளே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கிழங்கா வாங்கினீங்க அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கிழங்கு வாங்கி அதை காய போட்டு பவுட்ரு பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பவுடராகவே நீங்கள் வாங்கிக்கோங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் இதை வந்து பவுட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, முறையற்ற மாதவிலக்கு இருந்தாலும் சரிதான், கருப்பையில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீர்க்கட்டி இருக்குது. ஸோ முக்கியமாக நம்ம நீர்க்கட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த நீர்க்கட்டியெல்லாம் நமக்கு என்னாகும் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து இதை எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த நீர்க்கட்டியானது கரைஞ்சி நமக்கு வெளியில் வந்துடும். ஸோ சீக்கிரமே உங்களால் வந்து தாய்மை அடைய முடியும். நல்ல இது வந்து ரொம்ப ரேட்டு அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நூறு கிராம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து அதிகமாக காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. ரேட்டும் உங்களுக்கு கம்மியான அளவில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை எடுத்துக்கலாம். இது கூட இன்னும் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன்.
காய்ச்சாத பசும் பால் வந்து நான் ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஐம்பது எம்எல் பாலுக்கு நூறு எம்எல் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இதுவும் காய்ச்சாத பச்சை தண்ணி தான் நம்ம சேர்க்குறோம். ஸோ ஐம்பது எம்எல் பால், நூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கோம். அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கோட பொடி வந்து ஒரு டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம இதில் போட்டு வந்து நம்ம கரைச்சிடணும். ஏன்னா நம்ம இடையில போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கட்டி பிடிக்கும். ஸோ இதில் வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு நம்ம ஸ்டவ்வும் பற்ற வச்சு இது நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா இது நமக்கு பவுடர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே அடியில் போய் தங்கிக்கிடும். ஸோ இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். நம்ம போட்ட கலவைகள் வந்து நல்லா இப்போ கொதிச்சு வருது. ஸோ கொதிச்சதுக்கு பிறகு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடணும். நமக்கு இது வத்தி வரணும். ஸோ நம்ம நூற்றம்பது எம்எல் சேர்த்துருக்கோம், அது ஐம்பது எம்எல்லாக வற்றணும், நூறு எம்எல் வரைக்கும் வற்றணும் அப்படிங்கிறது இல்லை. இது நல்லா கொதிக்க விடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறின பிறகு எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லி சொல்லிடுறேன். நம்ம இப்போ அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு நம்ம எடுத்தாச்சு. ஸோ ஆறுனதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேன் எடுத்துக்கணும். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. தேன் வந்து நம்ம கண்டிப்பாக ஆறுன பிறகு தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் அந்த தேனில் உள்ள சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் தேன் யூஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து பனங்கற்கண்டு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிங்க. நீங்கள் வந்து காஃபி டீ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, அது வேண்டாம். காஃபி டீயை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ காஃபி டீக்கு பதிலாக இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிங்க. நைட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் சாப்பிட்ருங்க. நான் இரவு உணவை எட்டு மணிக்கு முடிச்சுட்டு எட்டரைக்கு வந்து நீங்கள் இதை குடிங்க. இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அதை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். ஸோ எயிட் தேர்ட்டிக்கு இதை குடிச்சிட்டு ஒரு பத்து மணிக்கு நீங்கள் தூங்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செஞ்சு வரணும். கண்டிப்பாக நம்ம இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வரைக்கும் நம்ம எடுக்கணும். இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் சரியாகும், அந்த பிசிஓடி பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும். நீங்கள் வந்து சீக்கிரமே தாய்மை அடைய முடியும். இதுக்கு வந்து நீங்கள் பத்தியம் எதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ செகண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம்.
ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற ரெமடி என்ன அப்படின்னா, இது வந்து கருஞ்சீரகம். சீரகம் ஆனால் கருப்பு கலரில் நமக்கு இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து எள்ளு மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. இது வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது அப்படின்னா ஏதாவது நம்ம குருமா அந்த மாதிரி செய்யும்போது, சிக்கன் மட்டன் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து லவங்கப்பட்டை, இது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் எடுத்துருக்கிறது வந்து பெருஞ்சீரகம், அது கருஞ்சீரகம், இது வந்து பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது நம்ம எடுத்துக்கலாம். இது எந்தெந்த அளவுகள் எடுக்கணும், எப்படி எப்படி இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். கருஞ்சீரகம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பைக்கு வந்து கருப்பையில் இருக்கிற அழுக்குகளை நீக்கிறதுக்கு, கருப்பை புண்கள் ஏற்ப வந்து நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கன்சீவ் ஆகிறதுக்கு, தாய்மை அடைவதற்கு தயாராக இருக்கிறவங்கனாலும் சரி, குழந்தை வந்து வயிற்றில் இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு இந்த கருஞ்சீரகத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தை பிறக்கிறது வரைக்கும் நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்க கூடாது. இது வந்து கருப்பையில் இருக்கிற நீர் கட்டி வெடிக்கிறதுக்காக தான் நான் வந்து இதை போடுறேன். ஸோ அது சரியானதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், எவ்வளோ அளவுகள் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பட்டை வந்து லவங்கப்பட்டை வந்து அஞ்சு கிராம் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த அஞ்சு கிராமை இந்த மிக்சி ஜாரில் நான் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் அதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம், சோம்பு, அதுவும் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக நம்ம மிக்சியில் திரிச்சிக்கலாம். சப்போஸ் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம போடலை அப்படின்னா கூட இடிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு ஒன்று ரெண்டாக நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இது இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் இரநூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த தண்ணி கூட நம்ம ஒன்று ரெண்டாக நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறத இது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இரநூறு எம்எல் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அதில் ஐம்பது எம்எல் நமக்கு வற்றணும். வற்றி நூற்றம்பது எம்எல் நம்ம வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா நமக்கு இப்போ கொதிச்சு வருது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நமக்கு கொதிக்கட்டும். ஸோ அப்போ நமக்கு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு வத்திரும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டோம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் குடிக்க வேண்டிய அளவுகள் வந்து இருபது எம்எல் மட்டும்தான் நீங்கள் குடிக்க போகிறீங்க. ஏன்னா நமக்கு வந்து இரநூறு எம்எல்க்கு வந்து நம்ம இதை விட கம்மியான அளவுகள் நம்ம எடுத்து செய்ய முடியாது. ஸோ நீங்கள் இருபது எம்எல் தான் நீங்கள் குடிக்கணும். ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் குடிங்க. ஆனால் இருபது எம்எல் தான் நீங்கள் குடிக்கணும். உணவுக்கு பிறகு நீங்கள் ஒருவேளை காலையிலையும் மதியமும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் இரவு எடுத்துக்கலாம். அப்படின்னா மதியம் இரவு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இருபது எம்எல் தான் நீங்கள் குடிக்கணும். அதுக்கு அதிகமாக நீங்கள் குடிக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் நினைக்கலாம் இது வந்து நமக்கு நூற்றம்பது எம்எல் இருக்குது, ஸோ இருபது எம்எல் அப்படிங்கிறப்போ டெய்லி நூற்றி முப்பது எம்எல் வந்து நமக்கு வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்ட்டாக ஆகாது. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான போது நீங்கள் வெளியில் எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் காய்ச்சி அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். மூணாவது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இது வந்து கழற்சி காய். இதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கழற்சி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஓடு ஓடு உள்ளே வந்து நமக்கு பருப்பு இருக்கும். ஸோ இதை வந்து இடிகளில் போட்டு நம்ம ஒரு தட்டு தட்டணும் அப்படின்னா அது வந்து ஓடு வந்து நமக்கு தனியாக வந்துடும். ஸோ உள்ளே இருந்து நம்ம பருப்பு எடுக்கணும். ஸோ நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பருப்பு வந்து உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பருப்பு நம்ம ஒரு பருப்புக்கு வந்து ஐந்து மிளகு அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணி எடுக்கணும். ஒரு பருப்புக்கு ஐந்து மிளகு அளவு நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு மிளகு வச்சு சொல்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் பவுடராகவே உங்களுக்கு க வாங்குறீங்க நாட்டு மருந்து கடைகளில் கழற்சிக்காய் பொடியாக நீங்கள் வாங்குறீங்கனாலும் அது எந்த அளவு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஒரு பருப்புக்கு வந்து நீங்கள் வந்து ஐந்து மிளகு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. நான் வந்து எண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நான் எட்டு பருப்பு நான் எடுத்திருக்கேன். ஸோ எட்டு பருப்புக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் வந்து நாற்பது மிளகு நாற்பது மிளகு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டையும் நம்ம இப்போ அம்மியில் தட்டி அப்படி இல்லைன்னா இடிகளில் தட்டி நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இது வந்து பவுடர் ஆகாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா கழற்சி காயை நம்ம வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா நம்ம காய வைக்கணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பவுட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ஓடு வந்து நம்ம உடைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் பவுடராகவே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நாலு டீஸ்பூன் அளவுக்கு இந்த கழற்சிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த மிளகு பொடி எடுத்துக்கோங்க. ஸோ நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் கழற்சிக்காய் பவுடர் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம இப்போ மிக்சி மிக்சி ஜாரில் வேண்டாம், இடிகளில் போட்டு இடித்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
கழற்ச்சிக்காய் வந்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வந்து இடிகளில் போட்டாலும் சரி தான், அம்மியில் கொஞ்சம் நம்ம நச்சு எடுக்கலாம்னு நினச்சாலும் சரி தான், இந்த அளவுக்கு நமக்கு பவுடராக கிடைக்காது. ஸோ நம்ம கொஞ்சம் அதிகமான அளவு எடுத்து இடிகளில் தட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அம்மியில் தட்டி அதுக்கப்புறமா மிக்சியில் நீங்கள் போடுங்க. நான் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கழற்ச்சிக்காய் பொடிக்கு மிளகு பொடி வந்து நான் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு டீஸ்பூன் கழற்ச்சிக்காய் பொடிக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் நாலு டீஸ்பூன் கழற்ச்சிக்காய் பொடி எடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பெப்பர் பவுடர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த கழற்ச்சிக்காய் பொடி வந்து நம்ம கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மிளகோட தன்மை எல்லாத்துக்குமே தெரியும், கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து தேன் கலந்துக்கிறோம். தேன் வந்து ரொம்ப அதிகமாக கலந்துடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு அதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்து இது வந்து உருண்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு பதத்துக்கு தான் நம்ம ஊற்றணும். ரொம்ப அதிகமாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணியாக ஆகிற மாதிரி ஒரு மாதிரி நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாக நம்ம வந்து அந்த தேன் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. ஸோ நம்ம கரெக்டான அளவு ஊற்றிக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி இப்போ உருண்டை பிடிச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பெரிய உருண்டையிலிருந்து தான் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கரெக்டாக இந்த அளவு தான் நீங்கள் எடுத்து சாப்பிடணும். அதிகமான அளவு நீங்கள் எடுத்து சாப்பிட்றாதீங்க. ஸோ இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கிராம் படி எடுத்தீங்க அப்படின்னா நாலு கிராம் அளவுக்கு நீங்கள் காலையிலையும் அதே நாலு கிராம் அளவுக்கு நீங்கள் நைட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் சாப்பிட வேண்டியது வந்து இதே மாதிரி ஒரே ஒரு உருண்டை, சின்ன உருண்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் ஒரு உருண்டையை சாப்பிட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் நீங்கள் குடிக்கணும். அதே மாதிரி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு உருண்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் நீங்கள் குடிக்கணும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எதனால் கண்ணாடி பா பாட்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் கண்ணாடி பாட்டில் வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இந்த உருண்டைகள் காலியானதுக்கு பிறகு மறுபடியும் இதே அளவுகள் எடுத்து நீங்கள் உருண்டை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமாக என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு மூணு மருந்துகள் நான் சொல்லியிருப்பேன். தயவு செஞ்சு நீங்கள் மூணையுமே யூஸ் பண்ணாதீங்க. மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதும்.
நீங்கள் மூணையும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதே மாதிரி அந்த நாற்பத்தெட்டு நாள்னால் நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தணும். அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் அந்த நீர்க்கட்டி வெளியேறி உங்களாலையும் கண்டிப்பாக ஒரு தாய்மை பேர் வந்து உங்களால் அடைய முடியும். ஸோ உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ்க்காக நான் அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you.